இப்போதான் உண்மையான டெஸ்ட் ஆரம்பிக்கிறது. மகனோட உயிருக்காக யார் தன் உயிரை கொடுக்க போறாங்க?
முதல் சோதனை அவனோட அப்பாவுக்கு. அவர் யாருன்னா ஒரு பெரிய நாட்டுக்கே ராஜா. ஒரு பக்கம் பாசம், இன்னொரு பக்கம் கடமை, வம்சம் இப்போ மகனோட உயிருக்கு எதிரா நிக்குது. அவர் என்ன முடிவெடுக்க போறாரோ?
அவரோட பதில் இதுதான்: எனக்கு பாத்துக்க இன்னும் பசங்க இருக்காங்க. இந்த பெரிய ராஜ்யத்தை யார் பாத்துப்பா? அவன் ஒரு சின்ன பையன் தானே, என்னால சாக முடியாது. பாத்தீங்களா, அதிகாரம், பொறுப்பு, மத்த பிள்ளைகள்னு அவரோட பற்றுதல்களை வரிசையா சொல்றாரு. செத்து கிடக்கிற மகனை விட கடமை தான் பெருசா தெரியுது.
சரி, அப்பாவோட முடிவு இது. அடுத்தது அம்மா. ஒரு அம்மாவை பத்தி நம்ம என்ன நினைப்போம்? தன்னலமே இல்லாம தியாகம் செய்வாங்கன்னு தானே. இப்போ எல்லாரோட கவனமும் அந்த அம்மா மேல திரும்புது. அவங்களோட அன்பு இந்த சோதனையில ஜெயிக்குமா?
ஆனா அம்மாவோட பதிலும் பெரிய அதிர்ச்சிய கொடுக்குது. அவங்க சொல்றாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. வீட்ல ஒரு பொம்பளை இல்லனா அந்த வீடு காடு மாதிரி ஆகிடும். நான் ஏன் இப்போ சாகணும்? அவங்களுக்கும் மத்த பிள்ளைங்களோட எதிர்காலம், குடும்பம்னு நிறைய பந்த பாசம் தடுக்குது. அவங்களோட அன்பும் நிபந்தனையோட தான் இருக்கு.